Hanoi, the capital of Vietnam. So இங்கேருந்து கிராப் தான் கைஸ் போட்டிருக்கேன். It's quite costly. So local ஏரியான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான லோக்கல் ஸ்பாட்டு. இங்கே நீங்கள் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து இருக்குது. வெங்காயம்லாம் முழுசு முழுசாக கிடக்குது. மிளகாத்தூள் வாசனை தூக்குது. இந்த மார்க்கெட்டே தனியாக நாளைக்கு வீடியோ போடலாம் போலயே, அந்த மாதிரி இருக்குது. இதுதான் கோளாறுன்றது. போர்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு போர்டிங்கு. நான் இப்போ தான் பன்மி வாங்கி நின்றுட்டுருக்கேன். இன்னும் பன்மி கைக்கு வரல. பஸ்ஸு வந்துருச்சு. சாப்பிட்டுக்கிட்டே போவோம். I got the banh mi and boarding is already going. எல்லாம் லைனில் நின்றுட்டுருக்காங்க. நம்ம அப்படிக்கா உட்காந்துட்டு அப்படியே சாப்பிட்டு கிளம்புவோம். நார்மலாக தான் இருந்தேன். திடீர்னு பயங்கரமான பசி. 6 மணி ஆயிடுச்சுல. நம்ம சாப்பிட்டது 2 மணிக்கு. ஒழுங்காக 4:30 மணி எப்பயும் போல் ஃப்ளைட் எடுத்திருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். ம் கோ ரைஸ் பன்மியை சாப்பிட்டாச்சு. லாஸ்ட்டு காலுக்கும் வந்தாச்சு. இப்போ பஸ்ஸில் ஏறி ஃப்ளைட்டில் ஏறி ஹனாய்க்கு போக வேண்டியது தான். ஓகே, நம்ம எப்பவுமே பின்பகுதியிலேயே ஏறுவோம். ஸ்கையை பாருங்க, வாவ், செம்மையாக இருக்குது பார்க்க. நம்மளோட சீட் நம்பர் வந்து 25D. Guys, நம்ம seat number 25D. Hello guys, flight பேக்டாக இருக்குது. நமக்கு விண்டோ சீட்டு சூப்பர். ஒரு ஒரு செக் பண்ணி 25D. Oh, corner seat guys. 25D வந்து கார்னர் சீட்டு நல்லது தான். அது ரெஸ்ட் ரூம் போகணுன்னா ஃப்ரீயாக இருக்கும். அவ்வளோதான், ஃப்ளைட்டில் வந்து உக்காந்தாச்சு ஒரு வழியாக. டைம் இப்போ இங்கே வந்து 6:10 ஆகுது. டியூரேஷன் வந்து 1 hour 20 minutes. ஒரு குட்டி தூக்கம் வந்தால் நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஹனாயில் இறங்குறப்ப. ஸோ மிச்சம் எல்லாத்தையும் நம்ம ஹனாய் போய் லேண்ட் ஆகிட்டு கண்டினியூ பண்ணுவோம். ஆல்ரெடி ஹாஸ்டல் வந்து புக் பண்ணிட்டேன். அதை எப்படி இருக்க போகுதுன்னு தெரில, பட் பார்க்கலாம். So guys, finally we arrived in Hanoi, the capital of Vietnam. So இங்கேருந்து கிராப் தான் கைஸ் போட்டிருக்கேன். It's quite costly, but still இங்கேருந்து பஸ்ஸெல்லாம் போகிற அளவுக்கு எனக்கு இப்போ எனர்ஜி இல்லை. ஸோ வாங்க போகலாம். ஸோ கைஸ், லேண்ட் ஆகி போயிட்டுருக்கோம். ஏர்போர்ட் ஆக்சுவலாக இங்கேருந்து தூரம் தாங்க, சிட்டிலேருந்து. நான் இப்போ அதுக்கு போன தனாங் அப்புறம் ஒச்சிமின்லாம் கொஞ்சம் ஒரு 7-8 கிலோமீட்டர். இது 27 கிலோமீட்ரு.
பட் யா, கொஞ்சம் தூரமான டிஸ்டன்ஸ் தான் சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு. ஆக்சுவலாக இங்கேருந்து பஸ்ஸெல்லாம் கூட இருக்குது, 83A அப்படின்னு. பட் அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி ட்ராவல் பண்ணுவோம் இல்லை. நாம் இப்போ ஹாஸ்டலுக்கு போயிட்டுருக்கோம். ஹாஸ்டலுக்கு ஒரு கிரேசியான hostel, crazy in the sense சரியான ஹாஸ்டலு அப்படின்னு ரிவ்யூஸ்லாம் பார்த்தேன். பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றது. போயிட்டு செக்இன் பண்ணிவிட்டு பேக்ஸ்லாம் வச்சுட்டு சாப்பிட போவோம். ஸோ இப்போ இங்கே வந்து 8:30 மணி ஆகுது. போகிறதுக்கு 9 மணி ஆகிடும்னு போட்டிருக்கு. 9:03க்கு தான் போவோம். போயிட்டு செக்இன் பண்ணிவிட்டு சாப்பிட்டு இன்றைக்கி டேவை முடிப்போம். நீங்களும் என் கூட ஹாஸ்டல் வரைக்கும் வாங்க. தனியாக போயிட்டுருக்கேன்ல, கூடயே வாங்க. கைஸ், ஹாஸ்டல் ரீச் ஆகிட்டேன். Central back Baker hostel, old குவார்ட்டர்ஸ்ன்ற ஏரியாவில் இருக்குது கைஸ். ஹனாய் வந்தோன்னா இந்த ஏரியாவில் தான் ஸ்டே பண்ணோம். ஏன்னா செம்ம லோக்கலான ஒரு ஏரியா அண்ட் முக்கியமான ஏரியாவும். ஸோ வாங்க, நான் வந்து ஹாஸ்டல் பாதி தான் பே பண்ணியிருந்தேன். அதை பற்றிலாம் பேசலாம். நான் ஃபஸ்ட்டு செக்இன் பண்ணிவிட்டு வரேன். So guys, we finally reach the hostel. Yeah. So now tell me how much I have to pay. 526. I'm a YouTuber.
Oh, yeah.
Yeah, I do travel and food blogs.
Can I display also?
Yeah.
Welcome to Hanoi Central Backpacker.
Yes. Actually, I have been to Ho Chi Minh and then I have been to Da Nang. Now it's the last stop here in Hanoi. Yeah. So how much I have to pay for?
The room, 326,000 dong.
Room? Okay.
Plus 100K for the key deposit.
Key deposit.
Key deposit will be refunded when you're checking out.
Okay.
Totally 426.
426.
Yeah.
Is there any good restaurant here to try nearby?
About 5 or 7 minutes walking.
Okay.
Yeah. You are staying room 203.
203.
On the second floor, bed number 5.
Okay, cool.
One for doggy.
Okay.
One for the locker.
Okay.
Locker is inside the room. Locker just put valuables only inside locker.
Okay.
Wi-Fi password is we love you.
We love you.
Check out time at 11.
Okay.
Breakfast and free beer are including here. We'll be serving on the 8th floor.
Okay.
Breakfast at 7 a.m. to 9:30.
Okay.
Free beer time 7 p.m. to 8 p.m. Unlimited for 1 hour free beer.
<laughs> Okay.
Today miss it, okay? Tomorrow.
Fine.
You stay here 3 nights.
Yes.
The next day don't need to get a new voucher. Just show them the keys.
Okay.
Ready there on time, okay?
Okay.
All information you note down here. 24 hours reception working here.
Okay.
Any question, please inform us.
No, Nothing. Guys, 203 போய் செக்இன் பண்ணோம். போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நம்ம கண்டிப்பாக சாப்பிட போகணும். ஏன்னா செம்மையாக பசிக்குது. லிஃப்ட் எங்கே இருக்குன்னு கேட்கலையே. ஒரு நான் தான் சொன்னேன்ல, இது இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது. அது மாதிரி நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஃப்ரீயாக பியர் வந்து கொடுப்பாங்க அந்த டைமிங்கில். ஸோ ஒரு மாதிரி மஜாவான ஹாஸ்டலு. நமக்கு ஒருத்தர் சஜஸ்ட் பண்ணார். போயிட்டு பேக்ஸ்லாம் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஹாஸ்டல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. 203. 1 201, 202, 203. Oh, it's already open. Bed 5. 3. என்னடா இது, என்னென்னமோ தொங்குது. Oh, it's bed 5 actually. சரியா. கைஸ், இந்த ஹாஸ்டல் வந்து பார்த்தீங்கன்னா நான் நம்ம இந்த இதில் இருக்கிறப்ப ஒருத்தரை மீட் பண்ணேன். தனாங்கில் இருக்கிறப்ப அவர் சொன்னார், ப்ரோ அந்த பிளேஸ் க்ரேஸியாக இருக்கும், செம்மையாக இருக்கும், எல்லாருமே வந்து சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணுவாங்க, ரூஃப் டாப்பு அண்ட் அங்கேயே நிறைய பேர் ஃபன்னாக இருக்கும், நீங்கள் அங்கே ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கன்னாரு. ஸோ இங்கே வந்து 3 நைட்ஸ் மட்டும் புக் பண்ணியிருக்கேன் கைஸ். பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. ஸ்டார்டிங்கே சூப்பராக இருக்குது. அண்ட் அந்த முக்கியமாக ஹனாய்னு வந்தால் நம்ம வந்து இந்த ஓல்டு குவார்ட்டர்ஸில் தான் வந்து ஸ்டே பண்ணோம். அந்த ஓல்டு குவார்ட்டர்ஸில் நிறைய இருந்தது. பட் என்னோடய ஐடியா ஓல்டு குவார்ட்டர்ஸில் இருக்கணும்னு. பட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. தாறுமாறாக இருக்கும் கைஸ். ஒரு லோக்கல் ஏரியான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான லோக்கல் ஸ்பாட்டு. இங்கே நீங்கள் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து இருக்குது. அண்ட் இங்கே ஒரு ரிவர் இருக்குது, அது பக்கத்துலேயே இருப்பீங்க நீங்கள். ஹனாயை பற்றி ஒரு சின்ன லைட்டாக டீசர் மாதிரி கொடுத்துட்றேன். நாளைக்கு நான் மார்னிங் வந்து செம பிளான்லாம் இருக்குது. ஸோ ஹனாய் கைஸ், ஹனாயில் ஒபாமா வந்து இருக்கிறாரு. ஹனாயில் ஒபாமா வந்து இங்கெல்லாம் இருக்க அந்த பஞ்சாக ட்ரை பண்ணியிருக்காரு. அண்ட் இது வந்து கேபிட்டல் ஆஃப் வியட்நாம். ஸோ எல்லா வர டூரிஸ்ட் யாருமே ஹனாயை வந்து மிஸ் பண்ணவே மாட்டாங்க. ஸ்ட்ரீட்டே சூப்பராக இருக்குது பாருங்க. தலைக்கு மேலே அப்படியே ஃபுல்லாக வியட்நாம் கொடியை பறக்க விட்ருக்காங்க. ஸோ ஹனாயில் வந்து ஃபுட்லாம் வந்து தாறுமாறாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த அவங்களோட northern part of Vietnam guys இது. ஸோ இங்கே தான் வந்து அவங்களுக்கு கேபிட்டலில் தான் அவங்களுக்கு வந்து அந்த இண்டிபெண்டன்ஸ் கிடச்சிது. இந்த ஒச்சிமின் நம்ம ஆல்ரெடி அங்கிள் ஹோ அவரை பற்றி பார்த்துருப்போம் பார்த்தீங்களா. அவர்லாம் இங்கே வந்து இருந்து நிறைய அந்த போராட்டம்லாம் பண்ணி அவங்களோட இண்டிபெண்டன்ஸ் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி பயங்கரமான ரொம்ப கல்ச்சரைஸ்டு ஒரு பார்ட் ஆஃப் வியட்நாம் கைஸ் இந்த ஹனாயின்றது. ஸோ அதில் தான் நம்ம நெக்ஸ்ட்டு 4 டேஸ்க்கு இருக்க போகிறோம். அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது.
ஒரு பக்கா வியட்நாமுக்கு வந்த மாதிரி ஃபீல் இருக்குது. நம்ம வந்து இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட் தான் போயிட்டுருக்கோம். சாப்பிட்டு போய் படுக்க வேண்டியதுதான். கரெக்டாக போகிறேன்னான்னு தெரில, போயிட்டே இருக்கேன். பாருங்க, ஏகப்பட்ட இது நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு குவார்ட்டர் மார்க்கெட்னு. பா, அந்த ஸ்ட்ரீட்குள்ளலாம் ஃபுல்லாக கீழே எவ்வளோ ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? மேப் ஏன் இப்படி காட்டுது? கிராபில் வரப்போ அவர் தான், அவர் ரொம்ப குழம்பிட்டார். அதை பற்றி சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. ஸோ இப்போ கிராப் வந்து பார்த்தீங்கன்னா கைஸ், இப்போ ஹனாயில் வந்து ஒரு 27 கிலோமீட்டர்ஸ் தள்ளி தான் இந்த ஏர்போர்ட் இருக்குது. ஸோ அங்கேருந்து வர்றதுக்கு 240 டாங் வந்து கேட்டாங்க. ஸோ அதே மாதிரி பஸ்ஸும் இருக்குது. பட் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி ட்ராவலராக இருப்போம். எல்லாருமே ஒரே மாதிரி ட்ராவலர்ஸ் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து solo, I mean budget travel அப்படின்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பட்ஜெட் இருக்கும்ல, அதுதான் முக்கியம். ஏன்னா அங்கேருந்து பஸ்ஸில் வரணும்னா இந்த இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்க முடியாது. இது ஒரு 40 மினிட்ஸ்னால் அது 1.75 ஹவர் ஆகுது. ஸோ டைம் வந்து சேவ் பண்ணணும். அட் சேம் டைம் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி அந்த பஸ்ஸில் ஏறி, that's not my thing actually. So yeah, and 240 டாங்கன்றது நம்ம ஊர் படி ஒரு 800 ரூவா 900 ரூவா வரும். இங்கே நம்ம ஏரியாவிலேருந்து தாம்பரம் போகிற காசு. ஸோ நான் என்ன இதை சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஸ்டைல் ஆஃப் ட்ராவலிங் இருக்கும். ஸோ உங்களுக்கு எது செட் ஆகுமோ அதை பண்ணுங்கள். நீங்கள் உங்களை பார்த்து இதை பண்ணுறேன், இவங்களை பார்த்து இப்படி பண்ணுறேன்னு இல்லாமல் உங்களுக்கு எது சூட் ஆகும் அப்படின்றத மைண்டில் வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ராவல் பண்ணுங்கள். ஸோ இங்கேருந்து 1 கிலோமீட்டர் காமிச்சுது. நம்ம இப்போ வந்து ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் தான் கைஸ் போயிட்டுருக்கோம். I need some masala in my mouth. அடுத்த 4 நாளைக்கு ஃபுல்லாக ஹனாயோட ஃபுட்ஸ். அப்பா என்னடா ஏரியா வேறு மாதிரி இருக்குது. நான் கூட நினச்சிட்டு வந்தேன் நான் ஓவர் ஹைப் கொடுக்குறாங்களேன்ட்டு, பட் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ that place guys, இதெல்லாம் கேர்ள்ஸுக்கான பிளேஸு வேற மாதிரி இருக்கு. ஹனாய் ஹொனாய் ஹோ நாய் அப்படி ஹொனாய் HONAI. இந்த மார்க்கெட்டே தனியாக நாளைக்கு வீடியோ போடலாம் போலயே, அந்த மாதிரி இருக்குது. நிறைய பார்ப்பீங்க கைஸ் நீங்கள் ஹனாய் வீடியோஸில். வியட்நாமை இன்னும் ஆல்ரெடி நீங்கள் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா சூப்பரான விதத்தில் உங்களுக்கு வியட்நாமை டீப்பாகவும் முக்கியமான விஷயங்களையும் பார்க்க வேண்டிய விஷயங்களையும் காமிச்சிட்ருக்கேன். அண்ட் கண்டிப்பாக ஹனாய் வீடியோஸ் தாறுமாறாக இருக்கும். I 100% guarantee. நான் வந்தோடனே மண்டையில் வச்சுருப்பாங்க, ஐயோயோ இப்போ தான் சொல்லி முடிச்சேன் வேறு மாதிரி இருக்க போகுதுன்னு. அந்த ஆண்டி இந்த மாதிரி கட்டியிருக்காங்கல்ல, அதை ஒரு ஒரு ரெண்டு இப்போ தலையில் போட்டிருக்கோம். அப்பா அண்ணா இது பஜார் மாதிரி இருக்கே, சூப்பர். டைம் என்ன தெரியுமா இப்போ இங்கே 9:35. என்னடா நாயை தூக்கிட்டு போகிறான். தாறுமாறாக இருக்குது lantern lights. Yes, we are just நார்மலான ஒரு இதில் தான் இருக்கும். எதுவும் இன்றைக்கி ஃபங்க்ஷன் கிங்ஷன்லாம் கிடையாது. இந்த லெஃப்டா அந்த லெஃப்டா?
40 meter left. பா, இங்கேயே கார் ஓடுது, பைக்கை ஓட்டுறானுங்க, நடக்கிறானுங்க. இங்கே பேர் பூந்து ஏற்றிடுவார் போல். என்னடா டெல்லிக்கு வந்த மாதிரி இருக்கு கைஸ். டெல்லியில் தான் கோலா இருப்பாங்க இந்த மாதிரி. எஸ், கேபிட்டலில் பாருங்கள், கேபிட்டல் சிட்டினாலே இப்படி தான் இருக்கும் போல். ஸோ யா, இன்னும் இந்த மார்க்கெட் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ரைட்டாக லெஃப்டான்னு தெரில. எஸ், இதுக்குள்ளே போக சொல்லுது, போகலாம். ஸோ நடந்து போயிட்டுருக்காங்க கைஸ் ஹோட்டலுக்கு. நிறைய கெஃபேஸ், நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் இது மட்டும் தெரியுது, ஆனால் விட 4 நாள் செம கூத்து இருக்குன்னு நான் ரெடி ஆகிக்கிறேன். ஏன்னா ரூமுக்குள்ளே வந்தோடனே நான் கீழே போய் சொன்னேன், இது மாதிரி காய போட்டிருக்காங்க, அதை எடுக்க சொல்லியிருக்கேன். ஓகே ஓகேன்றாரு. பார்ப்போம், சாப்பிட்டு போகிறப்பே தொங்கிட்டு இருந்ததுன்னா நான் பார்க்கலாமே. அண்ட் இவங்களே இந்த ஹாஸ்டல்லே வந்து காலையில் வந்து சிட்டி டூர் அப்படின்னு ஃப்ரீயாக கூப்பிட்டு போகிறாங்க. ஃப்ரீ பிரேக்ஃபாஸ்ட்டு ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன் ஹாஸ்டலில். அண்ட் இதோட ப்ரைஸ் என்ன, 480 ருபீஸ் ஒரு நாளைக்கு. ஃபுல்லாக நான் இப்படி பார்க்கவே இல்லையே இப்போ வரைக்கும். ஆனால் ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டில் கட்டியிருப்பாங்க, எல்லா ஸ்ட்ரீட்லேயும் கட்டியிருக்காங்க. போடு, காலையில் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இது சும்மா கிளிம்ஸு தான் உங்களுக்கு. ஸோ கைஸ், இந்த ரெஸ்டாரண்ட் தான் பார்த்தேன், வாங்க போகலாம். Vegetarian food and non vegetarian food அதானே பார்த்தேன், பயந்துட்டேன். Oh, there is no seat maybe. Yeah.
I'm also gonna get this.
நான் ஏன் இன்றைக்கி வந்தோடனே ஹனாய் ஃபுட்டை சாப்பிடாம இந்தியன் ஃபுட் சாப்பிட போகிறேன் அப்படின்னா, இங்கே ஃபுல்லாக சாப்பிட வேண்டியது இருக்குது நிறைய. அதனால தான் ஒரு பவர் ஏற்றுறதுக்கு. So let's sit here. Half one. Here. Here full, no seats. Here okay, cool. நான் நல்லா சாப்பிட்டு போயிட்டு, ஏன்னா நல்ல தூக்கம் தேவைப்படுது எனக்கு. எனக்கு இன்னொன்று என்ன பயமாக இருக்குன்னா, இந்த ஹாஸ்டலில் தூக்கம் கொரட்டை கிட்ட விட்டானுங்க, காலி நான். யா, பார்ப்போம் என்ன நடக்கு. அடுத்த நொடி ஆச்சரியங்கள் நிறைய இருக்க போகுது இந்த 4 நாளில். தூக்கம் மட்டும் விட்ருங்கடா, என்ன வேறு என்ன வேணால் பண்ணுங்கடா. எஸ், thank you. பரவாயில்ல, கூட்டமாக தான் இருக்குது. கூட்டமாக இருந்தாலே நல்லா தான் இருக்கும். வெஜிடேரியன்லாம் வேலைக்கு ஆகாது. சிக்கனில் என்ன இருக்குது? Chicken Shinwari, chicken white kadai, chicken piece cook. எனக்கு நல்லா ஸ்பைஸியாக வேணும். சிக்கன் குருமா இருக்குது, சிக்கன் செட்டிநாடு, சிக்கன்.
Chicken kadai, chicken kadai curry, garlic curry, PK thick gravy, plus raita and chutney. Okay. Butter சிக்கன்லாம் எனக்கு ஸ்பைஸியாக வேணும். சிக்கன் கடாய் சொல்லலாமா? சிக்கன் கடாயும் தந்தூரி ரொட்டியும் சொல்லுவோம். பரவாயில்ல கைஸ், கொஞ்சம் ப்ரைஸும் வந்து டீசெண்டாக தான் இருக்குங்க. எக் மசாலா சொல்லலாமா என்ன? எக்கு சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகுதுடா டேய். வெளியே வந்தால் தான் நம்ம ஊர் சாப்பாடு தெரியும். இந்த டைமில் பூரி கிடச்சா பூரியே சொல்லுவேன், பயந்துருவானுங்களே கேட்டால். இருக்கும், ஏன் இல்லாமல் இருக்க போகுது. எக் ஃப்ரைட் ரைஸ், ரைஸ் சாப்பிட்லாமா ரொட்டி சாப்பிட்லாமா? ஒரு ரைஸ் ஒன்று சாப்பிடுவோம், ஒரு ரொட்டி ஒன்று சாப்பிடுவோம். காஷ்மீரி புலாவு, நாம்சி சிக்கன், தந்தூரி ரொட்டி, சப்பாத்தி. சப்பாத்தி இருக்குது, super. Tandoori roti, flat bread, whole wheat flour.
You are ready to serve, sir?
Yes, on kadai chicken, make it spicy.
Ji?
Kadai chicken, chicken kadai curry.
Spicy?
Yes, spicy. And
Okay.
one tandoori roti one, and then chicken fried rice.
Tandoori roti?
You get, I get puri? No, no puri. Puri, puri. This available?
Yes.
Okay, then okay, make it tandoori roti, no puri. Tandoori roti.
Tandoori roti?
Yeah, one.
Tandoori roti butter without butter?
Without butter.
Okay.
Okay. And one chicken rice. Chicken fried rice. Okay. Drinks, I don't want. Plain water is enough. ரொம்ப கஷ்டப்பட்டு திருப்பிட்டு இருக்கான் போல். இங்கே ஆக்சுவலாக நான் சொன்னேன்ல, அந்த கல்ச்சர் இருக்குது. ஃபுட்டுனாலே கண்டிப்பாக அதை ட்ரிங்க்கு சொல்லுவாங்க. என்ன பிரபு இவ்வளோ ஆர்டர் பண்ணுறேன்னா, ஆமாம் செம பசியில் இருக்கேன், சாப்பிட்டு போய் படுக்க போகிறேன். ஸோ கைஸ், அவங்களோட சிக்கன் ரைஸ் அப்பா என்ன இவ்வளோ இருக்குது. அண்ட் ரொட்டியும் வந்து பெருசாக தான் இருக்குது. அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கடாய் சிக்கன் இருக்குது. But I waited more than 20 minutes. செம பசியில் இருக்கேன், இவன் வேறு ரொம்ப லேட் ஆகிட்டான். So let's try kadai chicken. நல்லா ஸ்பைஸியாக போட சொல்லியிருந்தேன். வெங்காயம்லாம் முழுசு முழுசாக கிடக்குது. மிளகாத்தூள் வாசனை தூக்குது.
நான் கூட கடாய் சிக்கன்னு நம்ம ஊர் அந்த ஸ்பைஸியாக இருக்கும்ல அந்த கடாய் சிக்கன் நினச்சேன். இது தக்காளி ஃப்ளேவர் தான் அதிகமாக இருக்குது. ஆப்வியஸ்லி ஹிந்தி நார்த் இந்தியன் ஹோட்டல் தான் இது. பா கொலை பசியில் இருந்தேன்பா. நான் 10 மணிக்கு வந்தேன். நாங்கள் 9:50 வந்தேன். அரை மணி நேரம் வெயிட் பண்ண வச்சிட்டான். பசியில் இன்னும் வெயிட் பண்ண வச்சிட்டான். ஏஞ்சி போயிடலாமான்னு நினச்சிட்டேன். நான் ஏஞ்சி போனால் வேறு கடையை தேடணும், அங்கே போய் இன்னும் வெயிட் பண்ண வைக்கணும். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு கடைக்கு போயிட்டு லேட் ஆச்சுன்னா கூட கொஞ்சம் யோசிங்க, யோசித்து முடிவெடுங்க. நல்ல வேளை வேண்டாம் பூரி ஆர்டர் பண்ண போனேன். பூரி கீரி ஆர்டர் பண்ணி அவன் எண்ணெயை காய வச்சு போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்குள்ளே விடிஞ்சிருக்கும். ஏன்னா கைஸ் நைட்டு சரியாக தூக்கம் வர மாட்டேது. இந்த ஊர் ஃபுட்டு சாப்பிட்டு போனால், ஏன்னா பாதி வயிறாக இருக்கா, தூக்கம் வர மாட்டேங்குது, லேட் ஆகிடுது. அதனால தான் இன்றைக்கி விடக்கூடாது அப்படின்ட்டு அடி அடி அடிக்க போகிறேன். ஆனால் இது ஃபுல்லாக சாப்பிட முடியாது என்னால் ரைஸு, இப்போ ட்ரை பண்ணுறேன். ஸோ that's it guys. இன்றைக்கி வியட்நாமில் 12th டே இப்படி தான் இருந்திருக்கு இன்றைக்கி எனக்கு. ஸோ நீங்களும் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். See you in another great video. நாளையிலேருந்து அனாய் வீடியோஸ் வரும். அனாயில் நிறைய ஸ்பாட்ஸுக்கு போக போகிறோம், சூப்பராக இருக்க போகுது. So last 5 days in Vietnam என்ன மாதிரி எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக வீடியோஸ் எடுக்க முடியுமோ அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக எடுக்கணும்னு நினச்சிருக்கேன். ஆனால் பார்க்கலாம், எதுவுமே நம்ம நினச்ச மாதிரியோ நடக்காது, அது இஷ்டத்துக்கு தான் நடக்கும். ஸோ let's see நமக்கு என்ன வெயிட் பண்ணுதுன்னு பார்ப்போம். சாப்பிட்டு வந்துட்டேன். பில்லு வந்து 300. ஆனால் ஃபுட்டு வந்து not satisfied. அந்த ஃப்ரைட் ரைஸ் தான் ரொம்ப பேர்ன்ட் ஆகி ஒரு மாதிரி உப்பு வேறு அதிகம், பயங்கர உப்பு கரிச்சி இருந்தது. அது சொன்னேன், அந்த கிரேவியும் இழைச்சி போய் நல்லாலாம் இல்லை. So bad experience, first time in Vietnam. So ஜாலியாக போயிட்டு இருந்தது. ஒரே ஒரு வெறுப்பாக இருக்குது. ஏன்னா பசியில் போனேன்ல, பசியில் போய் நல்ல ஃபுட் சாப்பிட்டா தான் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். கெடுத்து விட்டானுங்க. ஓகே, ஏன்னா நான் எதையும் கூகுளில் ரேட்டிங் நல்லா இருந்தது பார்த்துட்டு செம்ம கூட்டமாக வந்தது. பட் ரொம்ப பிலோ ஆவரேஜ் ஃபுட் தான். யா, பரவாயில்ல, இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் கொடுத்தது அதான் நினைக்கிறேன். ஸோ இப்போ நான் நடந்து ரூமுக்கு போயிட்டுருக்கேன். போயிட்டு தூங்கிட்டு கோல்டாகிற மாதிரி இருக்குது, ரொம்ப கரகரன்னு இருக்குது. ஐயோ நல்லா ஆண்டவரே, இந்த 5 நாள் எதுவும் ஆகாமல் பார்த்துக்கப்பா. ஏன்னா இது ஃப்ளைட்டில் ஏறினால 6 டேஸ் தொண்டை கர கர கரன்னு இருக்குது. நல்லபடியாக போவோம்னு.
நம்புவோம். அதை நம்பி தானே டெய்லியுமே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி நல்லதாகவே நடக்கும்னு நம்புவோம். ஸோ நீங்களும் வீடியோ பார்த்து என் கூட டனாங்லேருந்து ஹனாய் வரைக்கும் வந்துருக்கீங்க, டயர்டாக இருப்பீங்க. ஒரு லைக்கை போட்டு ஒரு கமெண்ட்டை போட்டு போய் தூங்குங்க. ஸோ see you in another great video. Thanks for watching. Tata, bye.